Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பாரம்பரிய உணவான நம்ம ஜவ்வரிசி வச்சு தேங்காய் பால் உருண்டை தான் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து 150 கிராம் அளவு நான் வந்து மாவு ஜவ்வரிசி வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து ஜவ்வரிசியில் ரெண்டு இருக்கு இல்லையா, நம்ம நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி. இதை வந்து மாவு ஜவ்வரிசியில் தான் செய்யணும். அதை வந்து ஒரு 150 கிராம் அளவு நான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து இது பண்ணிவிட்டு ஒரு 100 ml அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி கிளறி நீங்கள் விடுங்க. அப்போ வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் அழுத்தம், நம்ம ஃபஸ்ட்டு வந்து அழுத்தமாக இருக்கும். நம்ம இதை மாதிரி ஒரு நம்ம 150 ஜவ்வரிசிக்கு 250 அளவு 250 மில்லி வந்து தண்ணி ஊற்றலாம். அது வந்து நம்ம வெது வெதுப்பான கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற தண்ணி ஃபஸ்ட்டு ஒரு 100 ml ஊற்றுங்க. ஊற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக கிளறி பாருங்கள், உங்களுக்கு அதுவே போதுமா என்னன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, நான் அழுத்தி காட்டுறேன் பாருங்க, இதை போல தான் இருக்கும். நம்ம அழுத்த முடியாமல் கொஞ்சம் அப்படியே இதுவாக அழுத்தமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து திரும்பி இன்னும் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு அதை ஃபுல்லாக கிளறி அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வைங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நமக்கு வந்து அது எல்லாமே இழுத்து நமக்கு கொஞ்சம் ஊறி இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நான் 100 ml தண்ணி ஊற்றினேன் இல்லையா, இப்போ பாருங்கள் இந்த அளவு நான் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிருக்கேன். இப்போ மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே இருந்தால் இப்போ பாருங்கள் நம்ம கொஞ்சம் நல்லா ஊறி கொஞ்சம் நமக்கு அந்த இது தண்ணியை ஃபுல்லாக இழுத்து வச்சுக்கிச்சு. இப்போ வந்து திரும்பி நீங்கள் வந்து திரும்பி ஒரு 100 ml அளவு தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக திரும்பி ஒரு அளவு கிளறி வைங்க. திரும்பி நம்ம 100 ml ஊற்றி உங்களுக்கு பத்தலைன்னா இன்னொரு 50 ml ஊற்றுங்க. எல்லாமே கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற தண்ணி தான் ஊற்றி நம்ம இது மாதிரி திரும்பி 10 நிமிஷம் வச்சுட்டோம்னா 10 நிமிஷம் 20 நிமிஷம் கூட வைங்க, நமக்கு நல்லாவே ஊறி வந்துருக்கும். இப்போ கொஞ்சம் அழுத்தி பார்த்தோம்னா பாருங்க, இப்போ இந்த இன்னொரு கையில நான் வச்சு அழுத்துறேன். இப்போ நமக்கு நல்லாவே அழுந்தது. இந்த பதம் வந்ததும் நமக்கு போதும். அடுத்தது வந்து ஒரு பவுலில் நம்ம வந்து எத்தனை ஜவ்வரிசி பால் உருண்டை செய்ய போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு 6 ஸ்பூன் தேங்காய், கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் நசுக்கி போட்டு நல்லா கிளறி வச்சுக்கோங்க. நான் ஒயிட் சுகர் தான் போடுறேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட நீங்கள் நாட்டு சர்க்கரையை போட்டுக்கோங்க. போட்டால் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்க, ஃபுல்லாக கிளறி வச்சுட்டு இப்போ நம்ம ஜவ்வரிசி ஊறி இருந்தது இல்லையா, அதில் வந்து கொஞ்சோண்டு உப்பை போட்டுட்டு இப்போ உப்பை போட்டு நல்லா அழுத்தி கிளறும் போது நம்ம கொஞ்சம் அந்த ஜவ்வரிசி கொஞ்சம் அழுத்தி மசிச்ச போல செய்யுங்க. நமக்கு உண்டை பிடிக்க அப்போதான் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கரண்டியால் நான் செஞ்சுட்டு இப்போ ஒரு பவுலில் தண்ணியும் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு சைடு கையை வந்து நல்லா ரெண்டு கையுமே நம்ம தண்ணியால் நனைச்சிட்டு இதை மாதிரி நம்ம மெது வடை, சாரி கடலப்பருப்பு வடை தட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி நல்லா தட்டுங்க. அது நடுவில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஒரு குழியாக இருக்கிற மாதிரி தட்டுங்க. தட்டிட்டு இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு வைங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு உண்டை பிடிக்க அப்படின்னா அப்படியே இன்னும் கொஞ்சம் நீங்கள் அப்படியே செய்யுங்க. செஞ்சுட்டு திரும்பி தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு கையை எடுத்து அப்படியே லேசாக மேலே தூக்கின மாதிரி செய்யுங்க. தூக்கின போல் செஞ்சுட்டு அப்படியே இந்த கைக்கு நீங்கள் அப்படியே தூக்கின மாதிரி செய்யும்போது உங்களுக்கு தேங்காய் வெளியே வர்ற போல தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். ஆனால் நீங்கள் இந்த கைக்கு மாற்றிட்டு நம்ம அப்படியே நம்ம உண்டையாக பிடிக்கும் போது தேங்காய் வெளியவே வராது. இப்போ பாருங்க, இதை போல தான் நமக்கு இருக்கும். கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இந்த கைக்கு மாற்றும் போது தேங்காய் கொட்டுற மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு வந்து அதெல்லாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ஆனால் இது பசங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சம் துடுப்பாகவே போட்டுக்கோங்க. எனக்கு நார்மலாக இருந்துச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிறதுனா போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து தேங்காயில் சர்க்கரை போட்டு கிளறும் போது நீங்கள் வாயில போட்டு பாருங்க, உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா இதை மாதிரி நமக்கு உருண்டையாக உருட்டி நமக்கு ஜவ்வரிசி உருண்டையாக உருட்டி வச்சிட வேண்டியதான். இது இன்னொன்று நான் காட்டுறேன் பாருங்க. ஆனால் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி செய்யுங்க. செஞ்சுட்டு திரும்பி ஈரத்தில் கையை நனைச்சிக்கிட்டு இந்த கைக்கு மாற்றிட்டு அப்படியே உருண்டையாக நீங்கள் உருட்ட வேண்டியதான். உருட்டும் போது நமக்கு ஈஸியாக நமக்கு ஜவ்வரிசி உருண்டை ரெடி ஆகிடும். இல்லை உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து எங்களுக்கு சரி வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை மாதிரி நான் வந்து ஒரு 4 உருண்டை இருக்கேன். அடுத்து இதை மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம தண்ணியில் ஃபுல்லாக நனைச்சிட்டு உள்ள ஜவ்வரிசியை போட்டு நல்லா தட்டுங்க. நம்ம அப்பயும் வந்து நடுவில் நல்லா கொஞ்சம் குழியாக இருக்கிற மாதிரியும் சைடு ஃபுல்லாக வர்ற போலையும் தட்டிட்டு திரும்பி ஒரு ஸ்பூன் தேங்காய் நம்ம வெல்லம் சர்க்கரை ஏலக்காய் போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதை நடுவில் ஒரு ஸ்பூன் வைங்க. வச்சுட்டு மேலே கொஞ்சோண்டு ஜவ்வரிசியை வச்சு நீங்கள் அப்படியே மூட வேண்டியதான். மூடிட்டு நம்ம என்ன பண்ணணும், எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், இப்போ பாருங்க மேலே கொஞ்சம் ஜவ்வரிசி வச்சு அப்படியே அதை மூடிட்டோமா. மூடிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, திரும்பி நம்ம அதை எடுக்க போகிறோம் அந்த பவுல்லேருந்து அப்படின்னு லைட்டாக ஈரத்தை தொட்டுட்டு அப்படியே நம்ம ஒரு கையால் வலிச்ச மாதிரி செஞ்சோம்னா நமக்கு அப்படியே வந்துடும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ இட்லி தட்டில் அப்படியே வேக வைக்க வேண்டியதான். ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு வெந்து நமக்கு சூப்பரான நமக்கு இப்போ வந்து ஜவ்வரிசி உருண்டை ரெடி ஆகிடும். இப்போ இது வந்து நம்ம பொதுவாகவே குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா இதில் வந்து எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்குது, கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபைபர் எல்லாமே இதில் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால நம்ம குடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமான பங்கு இதுக்கு உண்டு. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது ஃப்ரெண்ட்ஸ் உண்மையை சொல்லணும்னா நம்ம வெந்த பிறகு சேர்க்கும் போது நமக்கு அப்படியே நொங்கு டேஸ்ட்ல இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு. இதில் வந்து இப்போ தேங்காய் பால் புளியணும் இல்லையா, அதுக்கு வந்து நான் 2 கையளவு தேங்காய் போட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் தேங்காய் சர்க்கரை ஏலக்காய் போட்டுச்சு, அதில் மீதி இருந்ததையும் நான் அந்த மிக்சி ஜார்லேயே மாற்றிட்டேன். மாற்றிட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஏலக்காயை போட்டு நீங்கள் தேங்காய் பாலை புழிஞ்சு எடுத்துக்க வந்தீங்கன்னா நல்லா. ஆனால் ஃபஸ்ட்டு பாலோட நிறுத்திடுங்க. பால் திக்காக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். பாலை புழிஞ்சு நம்ம எடுத்து வச்சாச்சு. அதுக்குள்ளே 10 நிமிஷத்தில் பாருங்கள் நமக்கு ஜவ்வரிசி உருண்டை வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நமக்கு வெந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுது. இதை பிளேட்டில் எல்லாத்தையும் நம்ம மாற்றிட்டு மேலே வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். உங்களுக்கு தேங்காய் பாலில் கொஞ்சம் இனிப்பு பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் நம்ம வந்து நொங்கு வாங்கி சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நமக்கு நொங்கு எந்த அளவு குடல் ஆரோக்கியத்தை முக்கியமோ அதே மாதிரி இது வந்து நல்லா உடம்பு குளிர்ச்சி கொடுத்து குடல் ஆரோக்கியத்தை ரொம்பவே மேம்படுத்துது. மாவுச்சத்து நிறைந்த ஒரு நல்ல ஒரு பொருள் உடல் ஆரோக்கியத்துக்கு எல்லாத்துக்குமே. இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். நீங்க செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாரம்பரிய உணவு ஃப்ரெண்ட்ஸ்.